இந்த துரோகம் நீ செய்யற பத்தியா?
நான் என்னடா துரோகம் செஞ்சா?
ஆட ஐயா பொன்மிகுந்த மன்னவனே போதும் போதும் சொன்ன வார்த்தை
மன்னவானே போது போது சொன்ன வார்த்தை.
என்னையா பதர் இருக்குது இந்த பொன்னில எதையா பதர் இருக்குது?
என்னையப்பா இருக்குது அந்த முகுந்தா எதையப்பா இருக்குது?
மாமா பாத்தியா மாமா?
ஐயா என்னையா பதர் இருக்குது, எதையா பதர் இருக்குது?
ஐயோ
நீங்க கொண்டு வந்த பொண்ணு இல்ல ஆட பதுரு.
மாமா பாத்தியா மாமா?
அந்த பொண்ணுல பதில் கிடையாது. இப்ப நம்மள பதிலுன்றோம்.
ஓ
நான் அன்னைக்கே சொன்னேன்டா, அவன் வீட்டுக்கு நம்ம பொண்ணுக்கு போக கூடாதுடா.
நீயா சொன்ன மசூர்ல சொன்ன நீ. நான் தான் ஏற்கனவே காலத்திலே அவன் தங்கச்சி சுபத்திரிய பரியும் போட்டுட்டு பொண்ணுக்கு போய் கேட்க உடனே அவங்க அத்தம்மா கூட கூட்டி வச்ச அர்ஜுனனுக்கு ஏற்கனவே பங்கப்பட்டு வந்தோம். இன்னைக்கு அவன் வீட்டுக்கு நான் போக கூடாதுன்னு நான் சொன்னேன் இல்லையா?
சொன்ன
நீ தானே கூட்டு வந்த. இப்ப
நான் தான் கூட்டின்னு வந்தனா? ஆனா ஓயாளி உன் பொண்ணு இல்ல மாதிரி போன நானா கூட்டின்னு வந்தேன்.
நீ தான் கூட்டு வந்த.
சரி அதாட விடு. நான் என்னன்றேன், இந்த தாரா கிட்டா டேய் வாடா அப்படியே
மாமா
என்னண்ணா
வாடா அப்படி வாடா. ஏ இந்தடா போய் இதடா வா பொண்ணுக்கு
ஆமா சரி, இத போய் பதிலுன்னு சொல்றேன் மாமா.
பவுன்ல போய் பதிரென்றியே
நான் இப்ப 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 தூத்தி காட்டா?
பவுன்ல பவுது.
என்ன தூத்தி கட்டா இருறா. ஒரு பொண்ணுன்னா பதிரு இருக்கும்,
ஆமா
ஒரு பொண்ணுன்னா வாயாடியா பேசுது.
வாய் பதனம், கை பதனம், வேற ஒரு பதனம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா வேற ஒரு
ஆமா,
அது
பதனம்.
அப்ப பதிலுன்னு நீ சொல்றிய மாமா.
பொண்ணுக்கு இருக்கு.
சரி
பவுன் இடம் வந்து பதிரு
பதில் சொல்லு பாக்கும். சரி, அப்படி பதில் இருக்க வேண்டுமானால் மாமா
கை பதனம்
போடுவாங்க.
ஐயா தூத்தி காட்ட வேண்டும் ஐயா துவாரகை புரி வாசா.
தூத்தி காட்ட வேண்டும் ஐயா தோரையை வாசா.
தூத்தி காட்ட வேண்டும் ஐயா துவாரகை புரி வாசா.
தூத்தி காட்ட வேண்டும் ஐயா தோரையை வாசா.
துவாரகை புரி வாசா. அப்படி பொண்ணுல பதிலுன்னு சொல்றியே, அந்த பொன் பொருள் எல்லாம் நாம்பள தூத்தி காட்ட நம்மள அதுலயும் ஒரு இது சந்தேகம் முடிப்ப.
தூத்துடா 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 தூத்துடா.
அதனால நீயா தூத்திக்கு, நீயா தூத்து.
நான் தூத்தல, நான் யார வச்சு தூத்த போறேன் தெரியுமா?
யாரு
தூத்தி காட்ட போறேன் இப்போ சுந்திராங்க.
தூத்தி காட்ட போறேன்.
பார்த்தடைத்து வரும் மாதாவா, நொடி முழுயும் பார்த்தடைத்து வருமா.
ஐயா சாமி.
என் அத்தை பிள்ளை ஐவராஜாக்களுக்கு சேர வேண்டிய பொன் பொருள் எல்லாம் துரியோதனை ஏத்திட்டு வந்திருக்கான் என் வீட்டுக்கு.
ஆமா. ஆஹா.
ஏன்னா அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்து அது எங்கெங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ 7 கடலை தாண்டி திருப்பார் கடலில் போட்டுட்டு நான் நாமம் போடக்கூடிய கோபால பெட்டி, இந்த பெட்டிக்கு கால் பெட்டிக்கு ஒரு நூல் கம்மியா எடுத்துருவா பாப்போம்.
ஆமா. ஆஹா. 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 தூத்தினான் தூத்தினானே ஆஞ்சநேயன்.
சுத்தி வாடா, சுத்துடா, குடுன்னு போடா. அதை வச்சு.
தூக்கினான் தூக்கினானே.
தேவர் குரங்கு வருது, தேவர் குரங்கு வருது.
வந்து பாரு, அந்த குரங்கு தான் மெயின்.
ஐயா தூக்கின்னு வந்துட்டேன்.
அதான் ஒரிஜினல் குரங்கு.
ஏன்னு கேட்டா, நான் ராம அவதாரத்தில் இருக்கும் பொழுது
ஆமா, ஆஹா,
ரொம்ப கஷ்டப்பட்டேன் எனக்காக.
ஆமா,
அம்மா கஷ்டப்பட்டு தூக்கி வந்திருப்பான் தெரியுமா? நேத்து ரெண்டு தூக்கி வர அம்மா கஷ்டப்பட்டான்.
ரொம்ப கஷ்டப்பட்டாலும்
ஆமா,
ஏ ராமா,
ஆஹா,
நீ மறு அவதாரம் செய்ய போறேங்கிறியே, அந்த மறு அவதாரத்தில் எனக்கும் கொஞ்சம் வேலை கொடுப்பியா அப்படின்னு கேட்டேன்.
ஆமா, ஆமா, கேட்டேன்,
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வேலை இருக்குதுடா ஆஞ்சினாயான்னு நான் சொன்னேன்.
சொன்னீங்க.
அந்த வேலை உனக்கு இப்ப இன்னைக்கு வந்துடுது.
ஆஹா, தூத்திட்டேன்.
தூத்திப்பிட்டியா? கோபால பெட்டிக்கு
ஒரு நூல் கம்மியா இருக்கு.
என்ன ஒரு நூல்? எதுக்கு?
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 என்ன அது?
குடிக்கிறதுக்கா? குடிக்கிறதுக்கான்னு கேட்டேன். என்ன இப்ப நான் என்ன பேசினேன்? மத்தி மத்தியில் என்ன பேசினேன்? என்ன என்ன எது கம்மியா இருக்குது? எது கம்மியா இருக்குது சொல்லு.
எங்க ஒரு கோபால வட்டிக்கு ஒரு நூல் கம்மியா இருக்குதுங்க.
கோபால பெட்டிக்கு ஒரு நூல், கால் பெட்டிக்கு
ஒரு நூல் கம்மியா இருக்கு. ஆமா, ஒரு நூல் கம்மியா இருக்கு.
கால் பெட்டிக்கு, கால் பெட்டிக்கு.
பாத்திரா துரியமன்னா
பாத்தீரா துரியமன்னா
பசும் பொண்ணும் பதறு மிஞ்சி
பசும் என்னும் பதறு மிஞ்சி
காட்டினில் ஓடி போக
காற்றினில் ஓடி போக
கால் பெட்டி அளவு கண்டேன்.
கால்பெட்டி அளவு கண்ணேல்
நீங்கள் மாத்திட தாம்பூலம்தான்
மாத்திட தாம்பூலம் தான்
வகை சொல்லும் முக்கால் பெட்டி சேர்த்திடும் இல்லாவிட்டால் திரும்பி நீங்கள் ஓடுவாயோ.
ஐயா,
நான் நாம போடக்கூடிய கோபால பெட்டிக்கு கால் பெட்டிக்கு ஒரு நூல் கம்மியா இருக்குது.
கம்மியா இருக்குதா? ஐயோ மாமா, ஐயா மாமா, சாகுனி கண்ணா மாமா, ஐயோ.
மாமா சகுனி
மட்டில்லா பொண்ணையெல்லாம் மாமா வாய்கீரை கொடுத்தேன் மாமாவே, வாழ்விகீரை கொடுத்தேன் மாமா. நாம வயிற்ற கட்டி வாயை கட்டி சேர்த்து வைத்த பொன்பொருளை எல்லாம் மாமா ஒரு பாழா போன குரங்கு வந்து காத்துல தூத்தி விட்டுருச்சு மாமா.
ஏ ஐவாதரா, ஏன்டா ஐவர? அது போனா போதுடா, நீ ஏன் இது புலம்புற? இது ஏன்டா புலம்புற?
மாமா
துரியோதனா
இரு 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 இருங்க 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 இரு இரு.
ஐயோ
யாரு?
மாமா
ஏய் ஏய் இரு, கிருஷ்ணா யாரு?
அண்ணா அண்ணா, நான் உங்ககிட்ட மட்டும் சொல்றேன், மருமகனை கொஞ்சம் அப்படி தனியா விடு.
அப்படி நவரு, நான் தான் சொல்றேன்.
நாங்க யாரை இருன்னு சொல்றோம் தெரியுமா அண்ணா?
யாரு? யாரா?
யாரோ இப்ப முதலமைச்சரா இருக்கிறாங்களா, மு.க.
ஆ
ஸ்டாலினா, அவங்க பையன்
ஆ ஆ
ஏன் பொண்ணை கேட்பதற்காக யுனோவா கார்ல 10 காரை வச்சுக்கிட்டு அங்க முன்னாடி நிக்கிறாங்களா.
என்ன காரு?
பரியம் போட வரலாமா வானாமான்னு கேக்குறாங்க.
ஏய்
அதுக்குதான் இருங்க இருங்க, இங்க 2 இருக்குது, இது ஓட்டி விட்டு நான் மறுபடியும் வந்து கூப்பிடுறேன்.
என்ன உணா கார்ல வராங்களா?
யுனோவா யுனோவா.
இனோவா? ஏண்டா ஐயா பவுனு கிட்ட வருமா அந்த காருனா? என்னடா நான் பரியம் போட 7 லட்சம் ஓட்டத்துல ஏற்றி வந்துக்கிறேன், நீ வந்து உணா கார் வருதா?
அண்ணா ஆனா அவங்கள வர சொல்லலண்ணா, அவங்கள
ஏய் இல்ல
மாமா.
கேக்குறாங்க. ஓய்
பொண்ணுக்கு போய் ஓயாளி உன் பொண்ணு அதுக்கு இல்ல மாதிரி போகணும்.
டேய் டேய் டேய்.
பொண்ணுக்கு வந்து பின்னுக்கு போக கூடாது.
அண்ணா, யாருண்ணா அது?
அழிமாவா?
நம்ம மருமகண்ணா.
ஆமா,
நீ போய் வாயில பொண்டாட்டிங்கன்னா நம்ம பொண்ணு அடிக்கிறா. அப்புறம் ஆ சரி, உன் கோவம் ஒரு கோவமாச்சு.
அதுக்கு இல்ல கோபத்துல வரும். அதெல்லாம் குறுக்கு நின்று தடுக்காத. நான் வரப்பேன். புரியாதுனா?
மாமா
பெண்ணுக்கு வந்து பின்னுக்கு போக கூடாது.
ஓ பின்னுக்கு பொண்ணுக்கு வந்து பின்னுக்கு போக கூடாது.
அதனால நான் என்ன சொல்றேன், ஏ என்ன அதோட ஏ பின்ன
அவன் செருப்பால் அடிச்சாலும் வாங்கிட்டு வந்துடணுமா?
சரி அண்ணா, நான் சொல்ற மாதிரி கேளுங்க, நான் சொல்ற மாதிரி கேளுங்க.
உன் பேச்சு கேட்டு வந்த பத்தியா நானு
இந்த மீதிய பந்தல்ல கட்டிடலாமா?
மீதிய பந்தல்ல கட்டுறியா?
இல்ல பந்த காலில் கட்டிடலாமா?
டேய் உன் தம்பி துச்சாரம் புளிக்கிறான் இல்ல, அவன்கிட்ட சென்று அவன் வீட்டுக்கு போயிட்டு உன் பொண்டாட்டி தாலில இருந்து உன் சின்ன
மாமா. ஆஹா.
அவனு கூட பட்டு நண்டு.
தம்பி பொண்டாட்டி தாலில இருந்து பூரா அறுத்து எடுத்துன்னு வந்துட்டானா? ஆமா, என் பொண்டாட்டி தாலி எடுத்துட்டு போறான்.
ஓ என்னம்மா இருக்கு?
அண்ணா அவன் கொண்டு வந்தது அதையும் நான் பார்த்தேனா, மறுபடியும் தூக்கி பார்த்தேன்.
தூத்திட்டியா? என்னாச்சு?
முக்கால் பட்டிக்கு ஒரு நூல் கம்மியா இருக்குது.
அந்த முக்கா பட்டிக்கு ஒரு நூல் கம்மியா?
ஆமா கட்டிடுறீங்களா?
அந்த முக்கா பட்டியை நாங்க மேல கட்டிடுறோம். போடா, கட்டிடுறோம். போ,
சரி, அப்ப நாழி ஆகுறது பறி போட்டலாமா?
பந்தல பந்தல கட்டி சொல்லு மாமா.
பையன் போடு.
போடு போடு.
ஆமா ஆமா.
உக்காடுறா. அடா அடா அடா, நாங்க என்னடா தூக்கி வைங்க.
தம்பி தம்பி.